ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜாப் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து DIPLOMA முடிச்சவங்களுக்கான ஒரு ஜாப் தான். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் வந்து நான் எப்படி இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரியான கம்பெனி, என்ன செக்டாரில் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல் ஃப்ளெஷ்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படியே diploma கெரியர் கைடன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ், அப்புறம் private jobs, TNLEA counselling, diploma counsellings இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஜாப் அப்டேட் தான். இந்த ஜாப் வந்து எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கம்பெனி ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா alstom company தான் வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. alstom கம்பெனினா ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு மெட்ரோ மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அதாவது கோயம்புத்தூர் ரீஜனில் வந்து அவங்க வந்து மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல, அதுக்கான காம்பனன்ட்ஸை தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான அசம்பிளி லைன் ட்ரைனிஸை தான் வந்து அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஜாப் டைட்டிலே பார்த்தீங்கன்னா வந்து ட்ரைனிஸை தான் ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஜாப் லொகேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து கோயம்புத்தூர் ரீஜனில் தான் எடுத்துட்டு இருக்காங்க. தென்னம்பாளையம், கோயம்புத்தூர்ல தென்னம்பாளையம் கிட்ட தான் அந்த கம்பெனி இருக்கு லொகேஷன் வந்து. ஸோ இது வந்து யார் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா DIPLOMA முடிச்சவங்க 2022, 23, 24 passed out students இருக்காங்கல்ல, அதாவது 2022லேருந்து நீங்கள் பாஸ் ஆகிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்காக எடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் இன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியில தான் எடுக்கிறாங்க. Assembly of electrical and mechanical components for railways. அந்த காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்காக எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சவங்களை வந்து ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோலேயே சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த லிங்க்டின் ப்ரொஃபைல் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அங்கே அப்ளை here அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அப்ளை ஹியரை நீங்கள் கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த alstom கம்பெனியோட வெப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப் பேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் now அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த ஸ்டார்ட் now அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த ஜாபோட லொக்கேஷன், ஜாபோட குவாலிஃபிகேஷன் என்ன, ஜாப்க்கு என்னென்ன படிச்சிருக்கணும், அந்த போஸ்ட்டை பற்றின எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸும் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதெல்லாம் ஓகே அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணுங்கள். ஸோ அவங்க பாருங்கள், சேலரி டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர் மந்த் சேலரி வந்து 16,951 per month, ஓகேங்களா. இன்ஹேண்ட் சேலரி வந்து 14,000 வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பாருங்கள், டிடக்ஷன் வந்து ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட், பிஎஃப், இஎஸ்ஐ ஃபுட்டுமே அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்துக்கோங்க. செகண்ட் இயர் மந்த் சேலரி பாருங்க, 19,371. இன்ஹேண்ட் வந்து 17,276 per month கொடுத்துட்ருக்காங்க. அடிஷ்னலாக நீங்கள் பிஎஃப்க்கு எவ்வளோ போகுது, போனஸ் எவ்வளோ போகுது, ஷிஃப்ட் அலவன்ஸ் எவ்வளோ, ஓவர் டைம் பார்த்தா எவ்வளோ, எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு கீழே வந்து அதர் பெனிஃபிட்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்பெனி டிரான்ஸ்போர்ட் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் அவங்களே கொடுக்குறாங்க. ஃப்ரீ யூனிஃபார்ம், பிபிஇ கிட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது அப்படியே கீழே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து போனீங்கன்னா கேண்டிடேட்ஸோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த கேண்டிடேட்ஸ் டீட்டெயில்ஸில் ஃபுல் நேம், உங்கள் பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும்.
உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. 0 உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர் என்னவோ அதையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட செகண்டரி நம்பர் உங்களுக்கு வேணும், இன்னொரு நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பரையுமே நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்புறம் மறக்காமல் உங்களோட இமெயில் ஐடி, அருள்முகி, உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட ஜெண்டர் என்னவோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ டேட் ஆஃப் பர்த் அங்கே என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே அப்படியே ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. உங்களோட அட்ரஸ், அப்புறமா உங்களோட டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படிங்கிறது இங்கே போட்டுக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட்னா உங்களோட மாவட்டம். அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்றதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் எந்த காலேஜ், உங்கள் காலேஜ் வந்து எந்த லொக்கேஷனில் இருந்துச்சு அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. அப்புறமா உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத கீழே கொடுத்துக்கோங்க. நீங்கள் இசி முடிச்சிருக்கீங்கன்னா இசிஇ அந்த மாதிரி. அப்புறம் டிப்ளமோ கம்ப்ளீட்டட் இயர் எந்த வருஷத்தில் நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்றதை போட்டுக்கோங்க. உங்ககிட்ட வந்து வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் இருக்கா, இருக்குன்னா இருக்குது, இல்லைனா இல்லை அப்படின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா காலேஜ் நேம், உங்கள் காலேஜ் நேம் கொடுக்க சொல்லியிருக்கு, கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட் வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்க வந்து உங்களை மெயில் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு எலிஜிபிளா இல்லையா, இல்லை அவங்களோட ரெக்ரூட்மெண்ட் என்ன, அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது, அந்த தேவைக்கு நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த கம்பெனியே வந்து உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை வச்சு ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான ஜாப் அப்டேட் பற்றி பார்த்தாச்சு. நாளைக்கு வந்து இன்னொரு கவர்மெண்ட் ஜாப் பற்றி எடுத்துகிட்டு வரேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து daily government jobs and private ஜாப்ஸை பற்றி நம்மளால் டே டு டே தெரிஞ்சுக்க முடியும்.